டெல்லியில்போராடும்விவசாயிகளுக்கு ஆதரவாக தலைமை தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழக ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயிகள் சங்கத்தினர் கைது. விவசாயிகள் விளைவித்த விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை கேட்டு டெல்லியில் விவசாயிகள் நடத்துகின்ற போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் விவசாயிகள் மீது காவல்துறை வைத்து தண்ணீர் புகைக்குண்டு மற்றும் தாக்குதல்களை நடத்தி விவசாயிகளை நசுக்கி ஒடுக்க நினைக்கும் மத்திய பாஜக மோடி அரசை கண்டித்து தமிழக ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் பூ விஸ்வநாதன் தலைமையில் விவசாயிகள் திருச்சி தலைமை தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மாநில செயற்குழு உறுப்பினர் பரமசிவம், பெரம்பலூர் மாவட்ட அமைப்பாளர் சிவசாமி, லால்குடி ஒன்றிய தலைவர் ராமலிங்கம், செந்துறை ஒன்றிய அமைப்பாளர் இளவரசன் உள்ளிட்ட விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்தனர்.
மத்திய அரசு, மோடி அரசு, விவசாயிகள் குறைந்தபட்ச குறைந்தபட்ச ஆதார விலை என்னாச்சு மோடி அண்ணாச்சி? டெல்லியில் போராட விவசாயிகளே, ஒடுக்காதே, ஒடுக்காதே. தண்ணீர் புகை கொண்டு வீசுவதை ஒடுக்காதே, ஒடுக்காதே. டெல்லியில் போராட விவசாயிகளே, ஒடுக்காதே, ஒடுக்காதே. விவசாயிகளுக்கான ஆர்ப்பாட்டம், போராட்டம், இது போராட்டம், மோடி அரசுக்கு எதிரான போராட்டம். ஒடுக்காதே, ஒடுக்காதே. மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, ஒடுக்காதே, ஒடுக்காதே.
மத்திய அரசு, மாநில அரசு, வாங்க, போகணும், வாங்க, பயப்படணும், வாங்க, வாங்க, ஒண்ணும் பயப்படணும்.
விவசாயிகளை ஒடுக்காதே. நசுக்காதே.